செங்கல்பட்டில் எஸ்பிஐ வங்கி ஏடிஎம் இயந்திரங்கள் செயல்படாததால் பொதுமக்கள் சிரமமடைந்தனர். செங்கல்பட்டு புதிய பேருந்து நிலையம் பின்புறம் எஸ்பிஐ வங்கியில் தலைமை கிளை செயல்பட்டு வருகிறது. இதே வளாகத்தில் உள்ள அறையில் வாடிக்கையாளர்கள் பணம் செலுத்தவும் எடுக்கவும் 4 ஏடிஎம் இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ளன. இதில் செங்கல்பட்டு மட்டுமின்றி சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த வாடிக்கையாளர்கள் பென்ஷன் பணம் எடுக்க பலர் வந்து செல்கின்றனர். இந்த ஏடிஎம் மையத்தில் உள்ள அனைத்து இயந்திரங்களும் கடந்த பல நாட்களாக முறையாக செயல்படவில்லை. இதன் காரணமாக வாடிக்கையாளர்கள் வங்கியில் நீண்ட நேரம் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் மாற்று வங்கி ஏடிஎம்களில் பணம் எடுக்கும்போது தனியாக கட்டணம் பிடிக்கப்படுவதாக வாடிக்கையாளர்கள் தெரிவித்தனர். எனவே இந்த மையத்தில் உள்ள ஏடிஎம் இயந்திரங்களை சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாடிக்கையாளர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
ஏ கமலக்கண்ணன், மெய்யூர். தினசரி வரேன். ஒரு ஹாஸ்பிட்டல் மெடிசன் வாங்குறதுக்கோசம் போட்ட பணம் ஒரு 2000 3000 எடுக்கலாம். தினசரி வந்து இதே தொல்லையாக தான் இருக்குது.
எந்த ATM?
ATM State Bank of India.
உள்ள எத்தனை மிஷின் இருக்குது?
உள்ள 4 மிஷினு, நாலு மிஷின் இருக்குது ஐயா. ஒரு நாள் கூட வந்து அர்ஜென்ட்டு எடுக்க முடியல. உள்ளே போய் இதில் சலான் கட்டி எடுக்கலான்னு போனால் அங்கேயும் 2 மணி நேரம் ஆகுது. ஏடிஎம்லேயே மாதிரி ஆகுது. எங்களுக்கு ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஆபத்துக்கு உதவ மாட்டேன் பணம். அப்புறம் இந்த ஏடிஎம் இருந்தால் நல்லா பண்ணுறாங்க சார். அதனால் வந்து இந்த ஏடிஎம் வந்து சரியான நடவடிக்கை எடுக்கிறதுல வந்து நீங்கள் வந்து ஜிஎம் லெவலில் எம்டி லெவலில் கொண்டு போனோம் சார். இது என்னுடைய கோரிக்கை. நான் என்ன மாதிரி எத்தனையோ பேர் வந்து தவிச்சுட்டு போகிறாங்க. அதனால வந்து யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத இந்த ஏடிஎம்மில் வந்து தினசரி வந்து ஒரு அர்ஜென்ட்டுக்கு எடுக்கணும். நைட் டைம் வந்தால் கூட பரவாயில்ல, பகல் டைம் மணி 10:30 ஆகுது, இப்போ 11 ஆகுது. இந்த ராத்திரி இல்லாத பணம் ஒரு அர்ஜென்ட்டு இல்லாத பணம் அப்புறம் எதுக்கு சார்? நான் எங்கள் வீட்டு பணம் எதுக்கு தான் நான் எடுக்கிற மட்டும் கடனை கூட இல்லை. இல்லை வேறு யாருன்னா அந்த என்னுடைய டெபாசிட் போட்டு தான் அதுலேருந்து எடுக்கிற சேவிங்லேருந்து ஒரு மாத்திரைக்கோ ஒரு இது மெடிசனுக்கோ இதுக்கோ குடும்ப செலவுக்கோ பஸ் ஃபேருக்கு செலவுக்கோ இல்லை. இந்த மாதிரி ரொம்ப மோசமான இல்லை. இதே தான் வந்தால் ஏடிஎம்மில் காசு இல்லை, காசு இல்லை வருது. ஏடிஎம்மில் சுத்தமாக அது மாதிரி ஏசி வேறு இல்லை, நிற்க முடியல. ஒரே நெடி, யூரின் நெடி, பேட் ஸ்மெல்லாக இருக்குது. அதனால இந்த ஏடிஎம்க்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க மாதிரி கேட்டுக்கொள்கிறேன் சார் நான்.